பழனியில் தேமுதிக சார்பில் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழக தலைவர் விஜயகாந்த் மறைவை ஒட்டி நகரம் மற்றும் ஒன்றிய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி தொண்டர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினர். இதில் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், நகரச் செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, ஆயக்குடி பேரூர் செயலாளர் யாசர் அராஃபத், பாலசமுத்திரம் பேரூர் செயலாளர் ராமர், நெய்க்காரப்பட்டி பேரூர் செயலாளர் வகாப், மாவட்ட துணைச் செயலாளர் களஞ்சியம், முன்னாள் நகர கழக செயலாளர் தேவா, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் மயில், ஒன்றிய பொருளாளர் துரைராஜ், மாவட்ட இளைஞரணி வைகை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர்.